வணக்கம், நான் உங்கள் ஓம் சக்தி அமுதா பேசுகிறேன். ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொரு மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி. நான் பள்ளியிடம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னோடய தொங்கட்டம் காணாமல் போயிட்டு, அந்த குளித்த குளம் வந்து பொது குளம், அது ஊர் மக்கள் எல்லாரும் குளிக்கிற குளம். அந்த குளத்துல என் தொங்கட்டம் காணாமல் போயிட்டு நான் வீட்டுக்கு வந்து ஓம் சக்தி அம்மாவோட மந்திரத்தை படிச்சுட்டு பையனை போட்டு ஒரு காதில் பவுட்ரு அடிச்சுட்டு இன்னொரு காதில் பவுட்ரு அடிக்கும்போது தொங்கட்டான் காணோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஓம் சக்தி அம்மா, உன்னை தாம்மா நம்பிட்டு இருக்கேன், என் தொங்கட்டான் கிடச்சாரணுமா, அது எல்லாரும் குளிக்கிற குளமா அப்படின்னு சொல்லி ஓம் சக்தி அம்மா வேண்டிக்கிட்டு நான் போய் குளத்துல இறங்கி கால் முட்டி வரலையும் தண்ணி, அந்த படித்தரில் இறங்கி நான் தேடினேன் என்னோடய தொங்கட்டான். அப்போ தொங்கட்டான் தேடும்போது ஓம் சக்தி அம்மாவோட மூல மந்திரத்தை மட்டும் நான் சொல்லிக்கிட்டே தேடுறேன். அம்மா ஒரு தடவை என் கனவுல வந்து உனக்கு என்ன கஷ்டம்னாலும் மூல மந்திரத்தை சொல்லு, மூணு தடவை மூல மந்திரம் சொல்லு, கண்டிப்பாக உன்னோட பிரச்சனைகள் உன்னோட கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி நானும் ஓம் சக்தி அம்மாவோட மூல மந்திரம் சொல்லிக்கிட்டு தொங்கட்டானை தேடினேன். முதல் தடவை தேடும்போது ஓட்டாஞ்சல்லி கிடச்சிது. இரண்டாவது தடவை தேடும்போது கையில் தேடி கையிலேருந்து எடுக்கும்போது சவுக்காரம் கிடச்சிது. மூணாவது தடவை அதாவது முட்டி வரலையும் நான் நின்றுக்கிட்டு தேடுறேன். அவ்வளோ பெரிய குளம், பொது குளம், ஊர் ஃபுல்லாக குளிக்கிற வந்து குளிச்சுட்டு போவாங்க. சுமார் மூன்று மணி நேரம் சென்று மூணாவது தடவை தொங்காட்டான் கையை விட்டு மண்ணுலேருந்து அரித்து அள்ளும்போது கையிலேருந்து அள்ளி பார்க்குறேன், தொங்கட்டான் அப்படியே பள பளன்னு அழகாக சூப்பராக இருந்தது. ஓம் சக்தி அம்மாவுக்கு கோடான கோடி லட்சக்கணக்கில் நன்றி சொன்னேன். அம்மா நினச்சிருந்தாங்கன்னா அந்த தொங்கட்டான் எனக்கு கிடைக்காமே விட்டுருப்பாங்க. ஆனால் அம்மா கருணையால் என் தொங்கட்டான் எனக்கு கிடச்சிது. சுமார் மூன்று மணி நேரம் சென்று அந்த தொங்கட்டான் கிடச்சிது. அம்மாவோட மூல மந்திரத்துக்கு எவ்வளோ சக்தி பார்த்தீங்களா சக்திகளே. நம்ம டெய்லி அம்மாவோட மூல மந்திரத்தை மூணு தடவை சொல்லிட்டு நம்ம எந்த காரியத்துக்கு போனாலும் அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றியடை. ஓம் சக்தி.
ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாய், பராசக்தி என்றால் பறந்தோடி வருவாய். அம்மா தாயே அருள் புரிவாயே. வணக்கம், நான் உங்கள் ஓம் சக்தி அமுதா. அடுத்த யூடியூப் யூடியூப் சேனலில் சந்திப்போம். ஓம் சக்தி பராசக்தி.